Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம கொடுமையான கடன் காணாமல் போக வாராகிக்கு இந்த மாலையை கட்டி போட்டால் போதும், பணம் பல வழிகளில் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் நம்ம கையில் பணம் இருக்காது. மாதம் பிறந்தாலும் சரி, அது முடியும் பொழுதும் சரி, இந்த கடன் பிரச்சனை அப்படின்றது குடும்ப தலைவிகளுக்கு பெரிய ஒரு தலைவலி தான். மாதம் பிறந்தாலே நம்மளுக்கு அந்த சந்தோஷம் அனைத்தும் காணாமல் போய்விடும். ஏன்னா கடன்காரங்களுக்கு பதில் சொல்லணும், வட்டி கொடுக்கணும், அதுக்கெலாம் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றத நினச்சாலே சில பேருக்கு தூக்கமே வராது. பலரின் ஒரு நோய் வாய்ப்படுறதுக்கு இந்த கடன் கூட காரணமாக இருக்கின்றது. பல பேரின் மரணங்களுக்கு கூட இந்த கடன் பிரச்சனை காரணமாக இருக்கின்றது. அப்பேற்பட்ட கொடுமையான இந்த கடன் பிரச்சனை தீர வாராகியே ஒரு கதி அப்படின்னு சொல்லி இந்த மாலையை கட்டி நீங்கள் போட்டாலே போதும், வாராகி அம்மன் உங்கள் கடன்களை எல்லாம் அடைப்பதற்கு ஒரு வழியை காண்பிப்பாள். கடன் அடைக்க தேவையான பணத்தை பல வழிகளில் உங்களுக்கு தருவாள் வாராகி அன்னை. அது என்ன மாலை, எப்படி வழிபாடு செய்வது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு வாராகி அம்மனுக்கு உகந்த இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்தாலே போதும், எப்பேற்பட்ட கடனையும் தீர்த்து வைப்பாள் வாராகி அன்னை. நாம் ஓடி ஓடி உழைப்பது எதற்கு? அந்த சம்பளம் வரும், அதை வச்சு நம்ம நிம்மதியாக நமது தேவைகளை பூர்த்தி செய்து நம்ம வாழலாம் அப்படின்றதுக்காகத்தான் எல்லோரும் ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம். ஆனால் அந்த சம்பாத்தியம் எல்லாமே கடனுக்கே போகின்றது அப்படின்றப்ப அது நம்மளுக்கு நிறைய ஒரு கஷ்டத்தையும் துன்பத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். இந்த மாதிரி அந்த கடனுக்காக உங்களது உழைக்கின்ற பணம் போகாமல் இருக்க அந்த கடனை அடைப்பதற்கு இந்த ஒரு மாலையை நீங்கள் வாராகிக்கு கட்டி போட்டாலே போதும். அது என்ன மாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் மாலை. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஏலக்காய் மாலையை நம்ம மகாலட்சுமி பெருமாளுக்கு நம்ம சாற்றி வழிபடுவோம். அதன் மூலம் நமக்கு லட்சுமி கடாட்சம் பெருகும். அதே போல்தான் அந்த லக்ஷ்மிக்கு உகந்த இந்த ஏலக்காயை நம்ம வாராகிக்கு சாற்றி வழிபடுவதன் மூலம் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையும் உங்களுக்கு தீரும். ஏன்னா வாராகிக்கும் இந்த ஏலக்காய் அப்படின்றது விசேஷமானது தான். இந்த ஏலக்காய் தட்டி போட்டு பால் வைத்து வாராகியை வழிபட்டாலே உங்களுக்கு பல இன்னல்களிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு பொருள் தான் இந்த ஏலக்காய். இந்த லக்ஷ்மி கடாட்சம் மிகுந்த இந்த ஏலக்காயை நீங்கள் சனிக்கிழமை அல்லது பஞ்சமி நாட்கள், இந்த மாதிரியான விசேஷ நாட்களில், அமாவாசை, பௌர்ணமி, இந்த மாதிரியான நாட்களில் நீங்கள் மாலையாக தொடுத்து வாராகிக்கு சாற்றலாம். நீங்கள் கோவிலுக்கு சென்றாலும் அங்கும் இந்த மாலையை எடுத்துகிட்டு போய் உங்கள் கையாலேயே கட்டி நீங்கள் எடுத்துகிட்டு போய் கோவிலையும் கொடுத்து வாராகிக்கு சாற்றி வழிபடலாம். அல்லது வீட்டிலேயே நீங்கள் வாராகி ஃபோட்டோ இருக்குது, வாராகி சிலை இருக்குது அப்படின்னா வீட்டிலேயே கட்டி நீங்கள் வாராகி இயக்கி போட்டு நீங்கள் வழிபடலாம். எப்படி செய்தாலும் அந்த பலன் ஒன்று தான். உங்களுக்கு அந்த கடன் பிரச்சனையிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வந்து விடுவாள் வாராகி அன்னை.
இதற்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏலக்காய் நல்ல ஒரு பச்சை நிறத்தில் உள்ள ஏலக்காய், அந்த வெடிப்பு இருக்கக்கூடாது, அது வந்து வாடி போயிருக்கக்கூடாது, காய்ந்து போயிருக்கக்கூடாது. நல்ல ஒரு தரமான ஏலக்காய்களை நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஏலக்காய் மாலையை வந்து நீங்கள் அந்த ஒற்றைப்படையில் வந்து நீங்கள் வந்து கட்டணும். அதாவது 11, 21, 27, 9 இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி அந்த படமோ சிலையோ இருக்கோ அதற்கு தகுந்தது போல் நீங்கள் வந்து இந்த எண்ணிக்கையை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒற்றைப்படையில் மஞ்சள் நிற நூலில் இந்த ஏலக்காய்களை நீங்கள் வந்து கோர்த்து நீங்கள் மாலையாக கட்டி அணிவிக்க வேண்டும். மஞ்சள் நிற நூல் இல்லை அப்படின்னா வெள்ளை நிற நூலில் மஞ்சள் தண்ணீரில் நனைத்து நீங்கள் வந்து இதை கட்டி போடலாம். இந்த மாதிரி நீங்கள் படமோ சிலையோ எங்கள் வீட்டில் இல்லை, நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னா நம்ம எப்பவும் சொல்கிறது மாதிரி தான், ஒரு அகல் விளக்கை வந்து தீபமாக ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். அந்த அகல் விளக்கை ஒரு பிளேட்டில், அந்த வெண்கல பிளேட்டு அல்லது வெள்ளி பிளேட்டு அந்த மாதிரியான பிளேட்டில் வச்சுக்கிறோங்க. அல்லது மண் அந்த தட்டில் வந்து வச்சுக்கிறோங்க. பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணாதீங்க. அந்த பிளேட்டில் அந்த அகல் விளக்கை வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு வாராகியாக அதை பாவித்து நீங்கள் வந்து அந்த தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு, வாராகி தாயே இந்த தீபத்தில் எழுந்தருள வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு இந்த ஏலக்காய் மாலையை கட்டி நீங்கள் வந்து அந்த தீபத்தை சுற்றி அப்படியே வைத்து விடுங்கள். இந்த மாதிரி வைத்தாலும் அது வந்து வாராகி அன்னைக்கு போய் சேர்ந்து விடும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வாராகி படம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீங்கள் வந்து இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். கோவிலுக்கு உங்களால் கொடுக்க முடியும் கட்டி அப்படின்னா அது மிக மிக விசேஷம். கோவிலுக்கும் சென்று இந்த ஏலக்காய் மாலைகளை இந்த அற்புதமான அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி, சனிக்கிழமை இந்த மாதிரி நாட்களில் இந்த ஏலக்காய் மாலைகளை கட்டி கொடுங்கள். இதை வந்து நீங்கள் செய்ய செய்ய வாராகி அம்மன் உங்களுக்கு வந்து தொழில் நஷ்டம், கடன் தொல்லை அல்லது இந்த தொழில் தொடங்குவதில் இருக்கக்கூடிய தடைகள், பண கஷ்டம், இந்த மாதிரியான எந்த விதமான பண கஷ்டங்களாக இருந்தாலும் உங்கள் முன்னேற்றத்திற்கு எந்த ஒரு தடங்கள் இருந்தாலும் அதை வந்து சீர் செய்து அந்த கடன் பிரச்சனையிலிருந்து உங்களை வெளிக்கொண்டு வந்து விடுவாள் வாராகி அன்னை. அதற்காக தான் முக்கியமாக பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகள், உங்களிடம் யாராவது பணம் வாங்கி கொண்டு ஏமாத்திட்டாங்க, அதை வந்து தரமாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்கள் தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி பூஜையெல்லாம் செஞ்சுட்டு நம்ம ஒரு பாலாவது வைக்கணும், நெய்வேத்தியம் ஏதாவது அதற்காக வைத்து அன்னைக்கு பிடித்த சிவப்பு நிற மலர்கள் வைத்து நீங்கள் வந்து வழிபாடு வந்து செய்ய வேண்டும். தீப தூப ஆராதனைகள், சாம்பிராணி புகை போட்டு நீங்கள் உங்கள் வேண்டுதலை வைங்க, கடன் பிரச்சனையை சொல்லுங்கள். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் வந்து இந்த வழிபாட்டை வந்து முடித்து விட்டு ஓம் வாராகி வஜ்ரகோஷம் அப்படின்னு எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். உங்கள் மனப்பிரச்சனை, கடன் பிரச்சனையை மனம் மாற நீங்கள் வந்து வாராகியிடம் சொல்லுங்கள்.
இந்த மாதிரி இந்த வேண்டுதலை முடிந்த பிறகு நீங்கள் மறுநாள் இந்த ஏலக்காய்களை எடுத்து நீங்கள் பொடியாக அரைத்து வைத்து நீங்கள் அந்த பாலில் கலந்து சாப்பிடலாம். அல்லது ஏதாவது ஸ்வீட் செய்யும் பொழுது அதில் சேர்த்து சாப்பிடலாம். நான்வெஜ்ஜிலலாம் யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரியான ஐட்டங்களை நீங்கள் வந்து செய்து சாப்பிடலாம். அந்த ஏலக்காயை வேஸ்ட் பண்ணக்கூடாது. பக்கத்து வீடுகள்லையுமே நீங்கள் வந்து இதை பிரசாதமாக கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக வாராகி அன்னையின் அருளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, அந்த கொடுமையான பாடாய் படுத்தும் கடன் பிரச்சனை முற்றிலுமாக உங்களுக்கு வந்து காணாமல் போய்விடும். வாராகி மேல் பாரத்தை போட்டு முழு நம்பிக்கையோடு இதை செய்யும் பொழுது அதற்குண்டான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாள் வாராகி அன்னை. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.